எம்மா கல்யாணம் விட்டு போ கிளம்பிட்டேலா? சுபி வரலையா? அவனையும் கூப்பிட்டுட்டு தான் மக்கா போனோம். சரி நீ சீக்கிரமா சாப்பிட்டுட்டு எலும்பு. ஏமா எட்டி பக்கத்து வீட்டால கீதா கொஞ்சம் போல பிரியாணி தந்தா. சரி நீ தான் கல்யாணம் வீட்டுக்கு வரலையே, நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டு உனக்கு தந்தேன். இனி பையன் வந்தா சண்டை தான் போடுவான். சீக்கிரம் வாரி சாப்பிட்டு மக்கா. ஆ சரிம்மா. அவன் வந்தான்னு நினைச்சிக்க, நான் உனக்கு மட்டும்தான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஆட்டமே ஆடிடுவான். படபடா வாரி சாப்பிட்டுட்டு எலும்பு. ம் சரிம்மா.
வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன். எனது கனவு கனவை எடுத்துச் சொல்ல வந்தேன்.
ஐயோ போச்சு, அவன் வந்தாச்சிட்டி, சீக்கிரம் வாரி தின்னுட்டி.
வந்தேன் வந்தேன்.
வா மக்கா வா, இப்ப வா வர.
ஆமாம்மா, ஒரே சந்தோஷமா வரேன். வீட்டுக்குள்ள வரும்போதே பிரியாணி வாசனை தூக்குது. என்னம்மா இன்னைக்கு ட்ரீட்டா பிரியாணியா?
பிரியாணியும் இல்ல பெரிய ஆணியும் இல்ல. சரி நீ போய் கிளம்பு, கல்யாணம் வீட்டு இருக்கல மக்கா, கல்யாணம் வீட்டு போயிட்டு வந்துருவோம் போ.
என்னம்மா வீட்டுக்குள்ள பிரியாணி வாசனை வருதுன்னு சொல்லி கல்யாண வீட்டுக்கு போலான்னு சொல்றிய? என்ன கதை நீ?
இல்லை கருவாட்டு வாசனை வருதா இருக்கும்ல, நீ போ போய் கிளம்பு, சீக்கிரம் ரெடியாகி போவோம்.
என்னம்மா உங்க முகமும் சரியில்லை, மொழியும் சரியில்லை. என்ன சோபி என்ன பண்ணிட்டு இருக்க?
சாப்பிட்டுட்டு இருக்கேன். சரி மக்கா நீ போ, நீ போய் சீக்கிரம் கிளம்பிட்டு வா. போ போ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துருவோம்.
சோபி என்ன கல்யாணம் வீட்டு வரலையா?
வேண்டாம், பொம்பளை பிள்ளை யாராவது கல்யாணம் வீட்டு கூட்டு போவலா, அவ வீட்டில் இருக்கிற தின்னுட்டு கிடப்பா. வா நம்ம ரெண்டு பேரும் கல்யாண வீட்டில் போய் பிரியாணி என்ன பொடியாவலாம், அது போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம்.
ஓகே.
குட்டி நீ இன்னுமா தின்னாம வச்சுக்கிட்டு இருக்கா? எம்மா நான் எவ்வளவு நேரமா அவனை சமாளிக்கிறதுக்கு? சீக்கிரம் தின்னுட்டு எலும்புட்டி. படபடா தின்னுட்டு எலும்புனா எப்படிமா எலும்ப முடியும்? பிரியாணி ரசிச்சு ருசிச்சு தான் சாப்பிடுவாவ. ஏமா நல்லா ரசிச்சு ருசிச்சு தின்னு. அவன் வந்து கேட்டா அவனுங்க குடு போதுமா?
அம்மா ட்ரெஸ் எங்கம்மா இருக்கு?
ட்ரெஸ் அந்த கபோர்ட்ல தான் இருந்துச்சு, போ மக்களே போய் எடுத்து போடு.
சரி, நான் யார் ரூம்ல இருக்கான்னு பாக்கேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ அங்க போய் பாரு போ.
அட தள்ளுங்கம்மா, அங்கதான் இருக்கும். என்னம்மா என்கிட்ட போய் இப்படி போய் சொல்லிட்டீங்களேம்மா? அவளுக்கு பிரியாணியை கொடுத்துட்டு என்ன கல்யாண வீட்டுல போய் பந்தியா இருந்து தின்ன சொல்றீங்களா?
மக்கா அப்படி இல்லை மக்களே, நம்ம கல்யாண வீட்லயாவது போய் சாப்பிடுவோம் இல்லையா? கொஞ்சம் போல கீதா கொடுத்தா அதான் அதை அவளுக்கு கொடுத்தேன். வேற ஒன்றும் இல்லை மக்கா, எனக்கு நீ அவளும் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான் ஒண்ணுதான்னு சொல்லிட்டு அவளுக்கு மட்டும் பிரியாணியும் முட்டையும், எனக்கு கல்யாண வீட்டுல போய் தின்னு சொல்றிய? இதெல்லாம் நியாயமாம்மா? என்ன ஏம்மா இப்படி ஏமாத்திட்டிய? நீயா பேசியது என் தாயே, நீயா பேசியது, பிரியாணியை ஊட்டியது இவளுக்கு மட்டும் பிரியாணியை ஊட்டியது.
கண்களிலே உன் கண்களிலே பிரியாணி பொய் நாடகம் ஏனடி? தட்டு நிறைய பிரியாணிய வச்சுக்கிட்டு ஒண்ணும் இல்லைன்னு என்கிட்ட சொல்லிட்டீங்களே, அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
சுபி மக்களே நில்லுமா. சுபி சுபி நில்லு மக்கா. சுபி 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 மக்கா சுபி கோவப்படாத மோனே, நம்ம தங்கச்சி தானே சாப்பிட்டுட்டு போட்டு.
அதெல்லாம் கூட நான் மன்னிச்சிருவேம்மா. பிரியாணியை கொண்டு கருவாட்டை கூட ஒப்பிட்டே பார்த்தீங்களா? அதைத்தான் என்னால மன்னிக்கவே முடியல.
சரி சரி போட்டு வா. கல்யாண வீட்லயும் பிரியாணி தான், நம்ம அங்கே போய் பிரியாணி சாப்பிடலாம். சரியா? வா போவோம்.
நான் எங்கேயும் வரலம்மா. ஒரு பிரியாணிக்கு போய் என்ன ஏமாத்திட்டே பார்த்தீங்களா? எனக்கு மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு.
சரி போட்டு, அம்மா தானே சொன்னேன், வா போலாம்.
அதான் நான் வரலன்னு சொன்னேன்ல, நீங்களே போயிட்டு வாங்க.
இப்ப வரையா இல்லையால? எவ்வளவு நேரம் நம்மள கெஞ்சிட்டு இருக்குது, எலும்புல.
அதுக்கு ஏன் கத்துறிய? வாங்க போலாம்.
சரி சீக்கிரம் கிளம்பு, போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரிம்மா, போகும்போது வழியில எனக்கு ஐஸும் வாங்கி தரணும். எப்படி?
வாங்கி தாரேன்ல, எனக்கு இதையும் அவள்கிட்ட போய் பத்த வச்சிடாத.
சரி சரி, பத்த வைக்க மாட்டேன். போவோமா? போ.
சரி மக்கா போவோம்.